అమ్మా, ఎందుకు ఇక్కడ మీరు విధులు నిర్వహిస్తున్నారు?
రంగంపేట పోలీస్ స్టేషన్ అండి. నేను డ్యూటీ నుంచి రిటర్న్ వస్తున్నాను, ట్రాఫిక్ జామ్ అయిందని చెప్పి చేస్తున్నాను.
ఓకే, thank you అమ్మా.
ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெண் காவல் அதிகாரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டுக்கு போகிற வழியில் வந்து ஹெவி டிராஃபிக் இருந்திருக்கும் போது கை குழந்தையோடு இறங்கி டிராஃபிக்கை கிளியர் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்த ஒருத்தர் வந்து நீ ஏம்மா இங்கே நிற்கிறேன்னு கேட்டால், நான் போலீஸு, நான் வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்கிறனால நான் வந்து கிளியர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவரும் கிளம்பிட்டார். இன்னொருத்தர் இந்த வீடியோவை எடுத்து சோஷியல் மீடியாவில் வந்து பதிவிட்டிருக்காரு. இது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து அவங்களுடைய கமிஷனர் வெப்சைட்லேயே வந்து இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
காவல்துறை.
துறையில் பணிபுரியும் அனைத்து காவலர்களுக்கும் நேரங்காலம் எதுவுமே கிடையாது, எப்போ வேணால் தன் கடமையை செய்யலாம் அப்படின்றதுக்கு வந்து இவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கை குழந்தையோடு இந்த செயல் வந்து பண்ணது வந்து பயங்கரமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஆந்திரா முழுக்க இவங்களுடைய வீடியோக்கள் தான் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. பல பேர் மத்தியில் இவங்களுக்கு வந்து நல்ல பாராட்டுகளும் நல்ல ஒரு மதிப்புகளும் வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.